டவுன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு இடங்க. ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது நானே இன்னைக்கு தான் உள்ளே வந்து பார்க்குறேன். இது வரைக்கும் வந்து வெளியே பார்த்துட்டு போயிருக்கோம். இன்னைக்கு இந்த டைம் வந்து நாங்கள் வர இவங்க வந்து வேஸ்டான இரும்பு பொருட்கள் எல்லாம் அனிமல்ஸ் உள்ள ஏதாவது சில சில மாதிரிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அதையும் உள்ள போய் பார்க்கலாம். ஈவினிங் டைம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கான ஒரு பார்க் மாதிரி வச்சுருக்காங்க. இது என்ட்ரன்ஸில் ஒரு ரெண்டு சிங்கம் வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு சிங்கம், அங்கே ஒரு சிங்கம். பார்க்கவே சுவாரஸ்யமாக இருக்குது. வேஸ்டான இரும்பு, ஆனால் அதையும் வச்சு ஒரு பொருள் செஞ்சுருக்காங்கன்னா அதை பார்க்கலாம். இங்கே சிங்கம் அதோடைய உடம்புல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இரும்பு கம்பிகள் தான். இந்த பொருள் இல்லையா, அதில் தான் சில செஞ்சுருக்காங்க. ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கு. எனக்கு வந்து ஒரு லைஃபே நான் எதிர்பார்க்கல. ஸோ இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை பயன்படுத்தி. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து காந்தி அவர்களுடைய நினைவாக கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதனுடைய வரலாறு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். உள்ள போலாம். வந்து காந்தி தாத்தா அவருடைய ஒரு சின்ன சிலை, சிலையில லைட் மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா ராட்டை இருக்கு. இங்க என்ன இருக்கு, இந்த பக்கம் ஒரு ராட்டை ஸ்டார்ட் ஆயிருக்கு, அங்க ஒரு இருக்கு. இங்க பாருங்க, இதுவுமே இரும்பு பொருளால செஞ்சதுதான். ஆஹ் இது வந்து ஒரு ஆரோ வச்சுருக்காங்க. கையில வந்து ஒரு வில்லு வச்சுக்கிட்டு.
ஐ ஊஞ்சல்.
ப்ளீஸ் கமெண்ட் அடிக்காதீங்க. பாருங்க இதெல்லாம் இந்த இடத்த அப்படியே நீங்களே சுத்தி பாருங்க, சரிங்களா?
நான் உட்காந்து.
நம்ம சொல்றதை விட நம்மளா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் இல்லையா? ம், இந்த இடத்த பாருங்க. இது வந்து எல்லாமே என்சி டிபார்ட்ல இருக்கக்கூடிய ஒரு இடங்க, சரிங்களா? இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வந்து பார்க்கலாம், சுத்தி பார்க்கலாம், எதுவும் பண்ணலாம், வீடியோ கூட எடுத்துக்கலாம். ஆனா மற்றபடி இதுல எதுவுமே நம்ம டச் பண்ண முடியாது. அப்புறம் வந்து அவங்க என்ன நம்மளை பிடிச்சிருவாங்க. இங்க பாத்தீங்களா ஒரு மான், அந்த மான்ல கூட பாருங்க ஃபுல்லா வந்து மெட்டல்ஸ் தான் இருக்குது. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளவு தத்ரூபமா வச்சிருக்காங்க. இங்க பெயிண்டிங் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாமே புல்வெளி மாதிரி அமைச்சிருக்காங்க. செடி கொடிகள்லாம் வளர்க்குறாங்க. ம், சின்ன குழந்தைகள் விளையாடுறதுக்காக அந்த டயர் கொடுத்துருக்காங்க. அந்த டயருக்குள்ள வந்து உள்ள போயிட்டு வெளியில வரலாம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஊஞ்சல் வச்சிருக்காங்க. ஊஞ்சல் ஒண்ணு கழட்டி வச்சிருக்காங்க. ரெண்டுமே கழட்டிருக்காங்க. மூணு ஒண்ணு மட்டும் இருக்குது. ம், அங்க சின்ன குழந்தைகளுக்கு உட்கார்ந்து விளையாடுறதுக்கு ஒரு சேர் மாதிரி இருக்குது. ஊஞ்சல் ரொம்பவே நல்லா இருக்கு. இதுல வந்து உட்கார்ந்து விளையாடலாம். ஆனா இதுல யாரோ மண்ணை கொட்டி ஸோ விளையாட முடியல இப்போதைக்கு. ஸோ அதை காட்டுறேன்.
இங்கே பாருங்க, சின்ன குழந்தைகளுக்கு இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக உட்காந்து விளையாடலாம் இல்லையா, அந்த ஒரு இது. ஸோ அழகா இருக்கு. இது வந்து சின்ன பிள்ளைக்கு விளையாடலாம். ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து நல்லா மண்ணை இப்போ வந்து ப பரப்பி போட்டிருக்காங்க. ம் அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்கூட்டர், மினி ஸ்கூட்டரு, அழகா இருக்கு பாருங்க. இது தேசிய கொடி வச்சிருக்காங்க. இங்க பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு. அதுலேயே பாருங்க என்எல்சிஐஎல் அவங்க இதோடைய அந்த இதோட நேமை பொறிச்சிருக்காங்க. சரிங்களா? அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, இதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் என்ஜாய் பண்ண பார்த்து ஏறி விளையாடலாம். இன்னொன்று பாருங்க, அங்க ஆ கொஞ்சம் சிறப்பு குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு விளையாடுறதுக்குன்னு வச்சிருக்காங்க. ஒரு பாக்ஸ் இருக்கும், அது நின்று விளையாடலாம் போலுக்க. ஸோ அதை நான் இன்னைக்கு தான் இந்த இடத்துல தான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் எந்த இடத்துலையுமே பார்த்ததில்ல. பாருங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஊஞ்சல் ஆக்சுவலாக இது இது ஆனால் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. சரிங்களா? அவங்களாம் வந்து விளையாடுறதுக்கு. இங்கே ஒருத்தர் வந்து பாருங்க தனியாக ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க. பக்கத்துல அவங்க ஒய்ஃப் எதுவும் வரல போலுக்க, தனியாக உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து சின்ன குழந்தைகளுக்கான ஒரு இது. அப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த ஆப்போசிட் ஆப்போசிட்ல உட்காந்து விளையாடுறது அதுதான். இது ரெண்டு இருக்கு இங்கே. அங்கே ஒரு பெரிய ஊஞ்சல். ஃபேமிலியாக வந்தால் இதில் வந்து விளையாடலாம். பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகா இருக்கா ஊஞ்சல், சூப்பராக இருக்குது. ம் கொஞ்சம் இருந்துச்சிங்கன்னா நாங்கள் விளையாடுவோம். எந்திங்க. இவர் தாங்க எங்கள் ஹஸ்பண்ட். சரிங்களா? இது வரைக்கும் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், சில இதில் காமிச்சிருப்பேன், சில இதில் காமிச்சிக்க மாட்டேன். சரியா? சரி, நம்மளும் கொஞ்சம் நேரம் உட்காந்து விளாண்டுக்குவோம். உட்காந்துட்டு இந்த இதை கொஞ்சம் வியூவை காட்டும். அங்கே வந்து ஆப்போசிட்ல ஏதோ வான்கோழி மாதிரி இருக்குதுங்க, அழகா இருக்குது. ஆனா எல்லாமே மெட்டல்ல தான் பண்ணியிருக்காங்க. ம் சரி, அதே நேரம் பக்கத்துலேயும் காட்டுவோம். இங்க என்ன இருக்கு அப்படின்னா, இங்க ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கான ஒரு குதிரை மாதிரி இருக்குது. ஆனா குதிரை வந்து ஃபுல் ஃபார்மா தெரியல இதுல. இது குதிரை தானா? எனக்கே டவுட்டா இருக்கு. ஆனா வால்லாம் இருக்கு பாருங்களேன். இதுவும் செஞ்சு வச்சிருக்காங்க. என்னங்க இன்னைக்கு யாருமே லைவ் வரல. முக்கியமான ஒரு இடத்த நான் காமிச்சிட்டு இருக்கேன். அது என்எல்சி, அதாவது நெய்வேலியில வந்து சில இடங்களுக்கெல்லாம் போக முடியுமா அப்படின்னா ரொம்ப ரிஸ்கான இடம் இதெல்லாம். இந்த இடத்துக்குள்ளேயே வந்து இதெல்லாம் நாங்கள் லைவாக போட்டுட்ருக்கோம். ஸோ இது பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ வியூவர்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பாருங்கள், டைம் கிடைச்சா. சரிங்களா? உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டு பார்க்க வேண்டாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இதை பாருங்கள். இங்கே ஒரு வான்கோழி இருக்குது பாருங்க. ஆனால் இந்த இடத்த ஃபுல்லாமே செடி கொடிகள் வச்சு எவ்வளோ நீட்டாக அழகாக வச்சுருக்காங்கன்னு பாருங்க. இங்கே வீ இந்த ஏரியாவில் வந்து ரோடு வச்சா கூட சூப்பராக இருக்கும். ரோடு கூட நம்ம நடந்து போகும்போது அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்கும், குப்பையே இருக்காது. மண்ணு சேர்ந்துருந்தா கூட அதை நீட்டாக்கிறதுக்குன்னு ஒரு மிஷின் வச்சு அந்த மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க. இது வான்கோழி, வான்கோழி அழகா இருக்குது. ஆ அடுத்து அங்கே ஒன்று இருக்குது. இது என்னது? அது ஒரு மயில், பீகாக்கு.
ம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பீகாக் தெரியுதா? பீகாக்கு இது இரும்புல தான் செஞ்சுருக்காங்க. அவ்வளோதான். அங்கே வந்து ஒரு எரும மாடு மாதிரி இருக்குது. அங்கே ஒரு ட்ரீ இருக்கிற மாதிரி இருக்குது. மரம் மாதிரி இருக்கு. நம்மளுடைய நேஷ்னல் ட்ரீ ஆஃப் இந்தியான்னு போட்டிருக்கு. சரிங்களா? அது பக்கத்தில் ஒரு காளை மாடு மாதிரி இருக்குது. அடுத்து ஒரு வீலு. அடுத்து இவங்க லேடிஸ்லாம் ஓட்டுறதுக்குன்னு ஒரு சின்ன சைக்கிள் ஃபார்மேட்டில் வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து இருக்குது. பெரியவங்களே இதை ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம் போல இருக்குங்க. இங்கே ஒரு மான் இருக்குது. ம் இதில் எல்லாருமே இப்போ உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே ஒரு ரோபோட் இருக்குதுங்க. இதை நான் காட்டவே இல்லை. அங்கே பக்கம் வந்து ஒரு வில் அம்பு மாதிரி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த பக்கம் அப்படியே ஒரு ரோபோட் மாதிரி இருக்கும். இதை வெளியில் போகும்போது மறுபடியும் காட்டுறேன். இப்போ நடுவில் இருக்கக்கூடிய அந்த காந்தி இதையும் அந்த லைட் ஃபார்மெட்டு அதில் சுற்றி இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸையும் காட்டுறேன் பாருங்க. இவ்வளோ வாட்டர் பாருங்க, அழகாக இருக்குது. இதுக்குள்ள பேசுறாங்க. காந்தி தாத்தா பாருங்க. நம்ம ஏரியாவில் காந்தி தாத்தாக்காக நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோமா அப்படின்னா நமக்கு நினைவா தெரில. ஆனால் இவங்களுக்கு பாருங்க, நெய்வேலியில இவருக்குன்னு ஒரு இடத்த ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ராட்டை இருக்கும். எப்பா ம் அப்படியே பாருங்க, இங்க இருக்கிற ஒரு ரோபோட், ஒரு இயந்திர மனிதனை பார்க்கலாம். படத்துல மட்டும் தான் இதை பார்த்துருப்போம், இப்போ நிஜத்துலேயும் இந்த இடத்துல பார்க்குறோம். இயந்திர மனிதன் எப்படி இருக்கான்னு பாருங்க. எல்லாமே மெட்டல் தான், இரும்பு பொருட்கள் செய்யப்பட்ட ஒரு சிலை தான். பார்த்துக்கோங்க. ஆக மொத்தத்தில் இந்த இடம் எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு பாருங்க. இதுதான் நெய்வேலி டவுன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கு. சரிங்களா? ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சரிங்களா? இதை உங்களுக்கு டைம் கிடைச்சா பாருங்கள். முடியாதவங்க வந்து இந்த இடத்த பற்றி நீங்கள் வந்து யூடியூப்ல வேறு ஏதாவது பார்க்கறனாலும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.